கலைஞர் ஃபார்முலாவில் எடப்பாடி. கலைஞர் ஃபார்முலாவில் எடப்பாடின்னு எப்படி சொல்கிறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அண்ணா இறந்த பிறகு கலைஞர் அவருக்கு கீழே பேராசிரியர் மதியழகன், நாவலர் நெடுஞ்செழியன் இவங்களாம் ரெண்டாம் கட்ட த இவங்க தலைவர்கள்லாம் தலைவரை விட சீனியர் தலைவருங்க. இவங்க வாயாலேயே தம்பி வா பதவி ஏற்கவா என ஒரு உரத்த குரலை எழுப்ப வச்சு அதில் கலைஞர் வந்து முதலமைச்சரானார். அதுக்கப்புறம் அப்படியே அறிவாலயம் அப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருந்தது. தொண்ணூற்றி நாலில் வைகோ பகிரங்கமாக ஐ வைகோ பகிரங்கமாக அறிவாலயம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு மா பதினாலு மாவட்ட செயலாளரை உடைச்சார். அசைச்சு கூட பார்க்க முடியல அறிவாலய கட்டடத்தையும் கலைஞரையும். அதே பாணியிலேயே மீண்டும் மீண்டும் கலைஞர் வந்து அமைச்சரானார், தலைவரானார். ஒன்றும் நெருங்க முடியல திமுகவுடைய இதில். அதே பாணியில் எடப்பாடியார் வர இருப்போம். அவர் கஷ்டப்பட்டு கட்சியை உருவாக்கி இருந்தாருன்னா அதை அதனுடைய வலி என்ன அப்படின்றது நல்லா தெரியும். அவர் கலைஞர் ஃபார்முலாவை எடுத்தார். கலைஞர் ஃபார்முலா இல்லை, நீ இல்லை, நூறு எடப்பாடி வந்தாலும் கலைஞர் ஃபார்முலாவை கை வைக்க முடியாது. ட்ரை பண்ணி பார்க்குறாரு. ஆயிரம் கட்சி தொண்டர்கள் போனால் கூட பரவாயில்ல, ஆனால் என்னை விட்டு போவாது. ஆமாம், அது உடச்ச நான் நான் செங்கோட்டையன் என்னை உருவாக்கின செங்கோட்டையன் வெளியே போனாலும் நான் கவலைப்படல. எனக்கு கூடவே இருந்து ஆட்சியில் கொள்ள வச்ச வேலுமணி போனாலும் பரவாயில்ல, நான் don't care. யாரும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா மீண்டும் திமுக ஆட்சி இவரே உருவாக்கி கொடுத்துட்றாரு, உருவாக்கிட்டார். இன்னொரு கூட்டணி பெரிய கூட்டணி. ஏன்னா பாஜக கூட்டணியோடு ஏடிஎம்கே கூட்டணி சேர வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு நிதி தரமாட்டேன்னு சொல்லி வச்சு செய்கிறாங்க.
எல்லா வகையிலையும் வச்சு செய்கிறாங்க. தமிழக மக்கள் குமுறலில் இருக்காங்க, செம குமுறலில் இருக்காங்க. கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, நடுத்தருவ நியூட்டஸ் பேங்க், ஓட் பேங்க் அவ்வளவும் எதிர்ப்பாக இருக்காங்க. நீங்களும் கூட இப்போ பக்கவாத்தியம் பண்ணுறீங்க. அது இந்தி திணிக்கக்கூடாது, எங்களுக்கு கல்வி நிதியை கொடுங்கன்னு சொல்லி ஏதோ மேலுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி பார்த்தாலும் சசிகலாவை ஓரம் கட்டினேன், டிடிவியை ஓரம் கட்டினேன், ஓபிஎஸ் காலி பண்ணேன், இவங்களை எல்லாரையும் நான் காலி பண்ணேன். எனக்கு செங்கோட்டையன் போனால் என்ன, வேலுமணி போனால் என்ன, எனக்கு என் சம்மந்தி தங்கமணி இருக்கார், என்னை விட்டு போக மாட்டார். எனக்கு பொதுச் செயலாளர் பதவி என் கைவசம் இருக்குது. யார் வந்தாலும் போனாலும் எனக்கு ஒன்றும் கவலையே கிடையாது. கோர்ட்டு கோர்ட்டுன்னு கோர்ட்டு படிங்களை ஏறின்னு அப்படியே ஓடும். ஆனால் பொதுச் செயலாளர் பதவி நான் தான். அதிமுகவை மணி அடிக்கிறதுக்கு நான் தயாராகிட்டேன், தயாராகிட்டேன் நீ. அதனால் இது வந்து நீயே ஏ டிஎம்கேக்கு வழி விட்டு கொடுத்துட்ட. மீண்டும் திமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டில், அதில் ஒன்றும் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. வாழ்க எடப்பாடி.